திருச்சிற்றம்பலம். திருப்பள்ளியெழுச்சி 9ஆம் பாடல். விண்ணக தேவரும் நண்ணவும் மாட்டா விழுப்பொருளே உன தோழும்படியோங்கள் மண்ணகத்தே வந்து வாழச் செய்தானே வண்திருப்பெருந்துறையாய் வழியடியோம் கண்ணகத்தே நின்று களி தருதேனே கடலமுதே கரும்பே விரும்படியார் எண்ணகத்தாய் உலகுக்கு உயிரானாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. திருச்சிற்றம்பலம். 9வது பாடல்ல விண்ணகத் தேவரும் நண்ணவும் மாட்டான்னு ஆரம்பிக்கிறார். விண்ணுலகத்தில் இருக்கக்கூடிய தேவர்களாலேயே கிட்டக்க நெருங்க முடியாத பெருமான், அப்படி மேலான ஒரு பொருளானவன் அப்படின்னு சொல்றார். எப்போதுமே நமக்கு பக்கத்துல ஒரு பெரிய பொறுப்புல இருக்கக்கூடியவா கிட்ட நம்ம கூடவே இருப்பா. நம்ம அவா கிட்ட அணுகிறது ரொம்ப சிரமமான காரியமா இருக்கும். ஆனா எங்கேருந்தோ வந்தவா ரொம்ப ஈஸியா அவள்கிட்ட பழகிடுவா. அந்த மாதிரி சுவாமி கூடவே இவா தேவலோகத்திலேயே சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்தாலும் அந்த தேவர்களாலேயே நெருங்க முடியாதவன் சிவபெருமான். ஆனா அடியார்களாகிய எங்களால ஒன்று அணுக முடியும். விழுப்பொருளே உன்னை தொழும்படியோங்கள் மண்ணகத்தே வந்து வாழச் செய்தானே. உனக்கு வழி வழி வழியா தொண்டு செய்யக்கூடிய பரம்பரையில பிறந்த எங்களை உன்னோட ஒரு அருள்னால எங்களை இந்த மண்ணுலகத்துக்கு அமைச்சு எங்களை வாழச் செய்யற, எங்களை வாழ வைக்கிற அப்படிங்கிறார். அப்படின்னா என்னன்னா, சுவாமிக்கே பரம்பரை பரம்பரை பரம்பரையா தொண்டு செய்யக்கூடிய ஒரு பரம்பரையில பிறக்கிறது அப்படிங்கிறது அவனோட அருள் இல்லாட்டி அது கிடைக்காது. நம்ம நினச்சா நிச்சயமா அது நடக்காது. பரம்பரையா வரணும், அது ஆத்மார்த்தமாக வரணும். பட்டாட்டோபத்துக்காக அந்த பரம்பரை வந்ததுன்னா அது இறைவனோட அணுகிறதுங்கிறது சிரமமான விஷயம். ஆத்மார்த்தமாக அந்த ஒரு அருளை பெற்ற ஒரு பரம்பரை அப்படின்னு சொன்னால் அது தொண்டுங்கிறது நிற்கவே நிற்காது. அவ்வளவு சிறப்பாக அவ்வளவு பக்தியாக இருக்கும். கோவிலில் போய் வாச தெளித்து கோலம் போட்டு விளக்கேற்றி நம்மளால் என்ன உபகாரம் பண்ண முடியுமோ உழவார பணி பண்ணி இந்த மாதிரியான விஷயங்களை விடாமல் செய்யறது, விட்டு விட்டு செய்யறதுங்கிறது இல்லை, விடாமல் செய்யறது தான் அந்த தொண்டு அப்படிங்கிறது. ஒரு நாள் கோயிலுக்கு போயிட்டு 10 நாள் கோயில் போகாமல் இருக்கிறது அது கிடையாது. 365 நாளும் கோவிலுக்கு நான் இன்னைக்கு இந்த வருஷம் போயிட்டு வந்தேன், 365 நாளும் நான் கோயிலில் போய் விளக்கு போட்டேன் அப்படிங்கிற அந்த ஒரு தொண்டு தான். அப்படி பரம்பரை பரம்பரையாக வந்த நாங்கள் உன்னோட தொண்டுக்கே இருக்கோம் அப்படிங்கிறார். அவனுடைய ஒரு ஆக்ஞையினால இந்த மண்ணுலகத்தில் பிறந்து வாழ வைக்கிற அப்படின்னு சொல்கிறார். வண் திருப்பெருந்துறையாய் வழியடியோம் கண்ணகத்தே நின்று களி தருதேனே கடலமுதே கரும்பே. இந்த ரொம்ப செழிப்பாக இருக்கக்கூடிய திருப்பெருந்துறையில் இருக்கக்கூடிய பெருமானே, அந்த பெருமானுக்கு தான் வழி வழியாக அடியார்களாக இருக்காளாம். கண்ணகத்தே நின்று களி தருத்தேனே, கண்ணுக்கு இனிமையாக இருக்கக்கூடியவன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி தேன் மாதிரி கண்ணுக்கு களிப்பை தரக்கூடியவனா, கண்ணுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியவன் களி தரு தேனே அப்படிங்கிறார். சுவாமி ஏன் தேன்னு சொல்லணும்? அவ்வளவு இனிப்பாக இருப்பான் ஒரு விஷயம். இன்னொன்று, தேன் நமக்கு மருந்துகளுக்கெல்லாம் உபயோகப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். நம்மளுடைய மருந்து அப்படின்னு சொன்னால் இயற்கையான மருத்துவத்தில் தேன் நிச்சயமாக ஒரு பங்கு பெறும். நம்ம இப்போ போட்டுக்கக்கூடிய அலோபதி மாத்திரைகள் கிடையாது. இயற்கையான ஒரு முறையில் ஆயுர்வேதத்தில் சொல்லும் பொழுது அந்த மருந்தோட நம்ம அந்த கசப்பு தெரியாமல் இருக்கிறதுக்காக அந்த தேனை கலந்து சாப்பிடுவோம். அதனால நமக்கு மருந்தாக இருக்கக்கூடியவன், அதனால தேனே அப்படிங்கிறார். இன்னொன்று, இந்த வாழ்க்கைங்கிற கசப்பான ஒரு விஷயத்துக்கு அந்த தேனை சேர்த்து நம்ம சாப்பிடும் பொழுது அந்த நம்மளோட பிறவி நோய் அப்படிங்கிறது தீந்து போயிடுமாம். அதனால தேனே அப்படிங்கிறார். தேன் அதுவும் கெடாது, அதோட சேரக்கூடிய வஸ்துவையும் கெட விடாது. அதுபோல சுவாமியும் கெடமாட்டான், அவனோட சேரக்கூடிய நம்மளை மாதிரி அடியார்களும் கெட்டு போக மாட்டோம் அப்படிங்கிறதுனால தேனே அப்படிங்கிறார். கடலமுதே, கடல்லேந்து வந்த அமுதனே அப்படின்னு. அமுதம் அப்படிங்கிறது நமக்கு இரவாத தன்மையை தரும், இறக்காம இருக்கக்கூடிய தன்மையை தரும். தேனே அப்படிங்கும் பொழுதே அந்த தேனை நமக்கு சாப்பிட்டுட்டு தேனே உயிரை வளர்க்குமா. பொதுவாக தேன் நிறையா சாப்பிட்டோன்னா நிறையா நீண்ட காலம் நம்மளுடைய ஆயுள் இருக்கும் அப்படின்னு சொல்லுவா. சுவாமியை பற்றி நம்ம பேச பேச அவனை நம்ம சாப்பிட சாப்பிட நம்மளுடைய உயிருங்கிற அவனே நமக்கு கூட இருப்பான் அப்படிங்கிறது. ஏன்னா உயிரும் அவனே, அதனால அப்படி இருக்கக்கூடியவன் அமிர்தம்ங்கிற விஷயமாகவும் இருக்கான். இந்த தேனை சாப்பிட்டதுனால நோய் தீந்து போயிடுத்து, அமிர்தத்தையும் சாப்பிட்டதுனால இரவாத தன்மையும் கிடச்சி போயிடுத்து அப்படிங்கிறார். ஏன்னா கடல்ல அமிர்தத்தை கடையும் பொழுது அமிர்தம் வரத்துக்காக கடலை கடையறா, கடையறச்சே முதல்ல நஞ்சு வந்துடுத்து, விஷம் வந்துடுத்து. அந்த விஷத்தை சுவாமி சாப்பிட்டதுனால தான் அந்த அமிர்தம்ங்கிறது நமக்கு கிடைச்சது. சுவாமி அதை சாப்பிடலை அப்படின்னு சொன்னால் மொத்தமாக அழிஞ்சு போயிருக்கும் எல்லாமே. அதனால நமக்கு இந்த வாழ்க்கைங்கிற ஒரு விஷத்தை அழிச்சு இரவாத தன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு அமிர்தமயமானவன் அப்படிங்கிறதுனால கடலமுதே. கரும்பே, கரும்பு அப்படின்னா எல்லாருக்கும் எந்த வயசுக்காராளுக்கும் பிடிச்ச ஒரு விஷயம், அப்படி இனிக்கக்கூடியவன். கட்டிப்பட்ட கரும்பினும் இனியவன் அப்படின்னு சொல்ற மாதிரி அந்த கரும்புக்கும் மேலான ஒரு இனிப்பானவன் சுவாமி. கரும்பே விரும்படியார் எண்ணகத்தாய், யார் யாரெல்லாம் உன்னை விரும்புகிறாளோ, உன் மேல ஆசை வைக்கிறாளோ அவளோட எண்ணத்துல போய் உக்காந்துக்க கூடியவனே, அவ எண்ணத்துல நீ போய் அமர்பவனே. உலகுக்கு உயிரானாய், இந்த உலகம்ங்கிறதுக்கே உயிராக இருக்கக்கூடியவன். போன பாட்டிலே பார்த்தோம் இல்லையா, உலகம் தோன்றதுக்கு காரணமா இருக்கக்கூடியவன் அவன் தான். இந்த உலகத்துல இருக்கக்கூடிய அத்தனை வஸ்துக்களுக்கும் உயிராக அவன் தான் இருக்கான், அத்தனை உயிர்களுக்கும் உயிராக அவன் தான் இருக்கான். அப்படி உலகுக்கு உயிரானாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே, எம்பெருமானே நீ தூக்கத்திலிருந்து எழுந்துக்கோ அப்படின்னு சொல்றார். 10வது பாடல் என்ன சொல்றாருன்னு பார்ப்போம். திருச்சிற்றம்பலம்.